என்ன சூர்யா சார், தொழிலெல்லாம் எப்படி போகுது? சமீபத்தில் நடிகர் Suriya Indian street premier league என்ற T10 cricket தொடரின் ஒரு அணியான சென்னை அணியின் உரிமையை வாங்கியுள்ளார். வாழ்த்துக்கள். ஆனா இந்த விளையாட்டுப் போட்டிகளுக்கு நீங்கள் செலவு செய்யும் தொகையில் எத்தனை பள்ளிக்கூடம் கட்டலாம், எத்தனை ஹாஸ்பிட்டல் கட்டலாம் என்று ஜோதிகா அக்காவிடம் கேட்டு சொன்னா கொஞ்சம் நன்றாக இருக்கும். அது என்னவோ தெரியவில்லை, கோயிலுக்கு செலவு செய்துவிட்டால் மட்டும் உங்களுக்கு பயங்கரமாக உறுத்துகிறது. கோயிலுக்கு செலவு செய்வதெல்லாம் ஏதோ தண்ட செலவு என்பது போலவும், அதை சமுதாயத்திற்கு வேறு வழியில் செலவிட வேண்டும் என்பது போலவும் பேசிவிட்டால் பெரிய இன்டலெக்சுவல் என்ற பிம்பத்தை கட்டமைத்து விடுறாங்க. அதே கேள்வியை நாங்கள் உங்களிடம் இப்போது கேட்கிறோம். T10 cricket போட்டி மட்டும் சமுதாயத்திற்கு ரொம்ப அவசியமான ஒன்றா? வெற்று பொழுதுபோக்கு நல்ல சமுதாயத்தை உருவாக்குமா? இல்ல ஆன்மீக சிந்தனை நல்ல சமுதாயத்தை உருவாக்குமா? எந்தவித பலனும் அளிக்காமல் இளைஞர்களை திசை திருப்பும் விளையாட்டுப் போட்டிகளுக்கு நீங்கள் முதலீடு செய்கிறீர்கள். அது உங்க பிசினஸ். ஆனால் மக்களின் ஆன்மீக நம்பிக்கைகளுக்கு செலவு செய்யக்கூடாது என்று சொல்லிவிட்டு உங்க பிசினஸுக்கு மட்டும் நன்றாக லாபகரமான தொழிலில் முதலீடு செய்கிறீங்க. அதை வைத்து அதே போல ஒரு மருத்துவமனை கட்டலாமே. அட ஃப்ரீயா கூட சேவை செய்ய வேண்டாம், அதையும் குறைந்த விலையில் மருத்துவ சேவை அளித்து ஒரு பிசினஸா கூட பண்ண இருக்கலாமே. அதிமுக ஆட்சியில் இருந்த போது மட்டும் நீட் தேர்வுக்கு எதிரான பிரச்சாரத்தில் சும்மா இறங்கி இறங்கி அடிச்சீங்க. ஆனா உங்க பிள்ளைங்களை உஷாரா தமிழ்நாட்டை விட்டு வெளியில கொண்டு போய் செட்டில் ஆகி படிக்க வைக்கிறீங்க. போதும் சார் உங்க போலி போராளி வேஷம். ஒரு பொழுதுபோக்குக்காக மக்கள் உங்க படத்தை காசு கொடுத்து பார்த்தாங்க. அதே மக்களின் பொழுதுபோக்கை வேறொரு வழியில் காசாக்க பார்க்கலாம் என்று நீங்கள் முடிவு செய்தது தவறு இல்லை. ஆனால் ஆன்மீக நம்பிக்கையில் ஈடுபடுவதை விட இந்த பொழுதுபோக்கில் ஈடுபட வேண்டும் என்ற எண்ணத்தில் நீங்கள் மக்களை அணுக வேண்டாம். கல்வியில் புரட்சி செய்கிறேன் என்று வாய் சவடால் விட்டு மக்களை ஏமாற்றும் எண்ணத்தோடு என்றுமே அணுகாதீர்கள். இதற்கு மேலும் மக்கள் உங்களை நம்பி ஏமாறத் தயாராக இல்லை. இது ஒரு Samaniyarinkural.